ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க, நீங்கள் நம்ம பதிவு என்னென்னு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த முஸ்லீம் மாந்திரிகம் சம்மந்தமாக பதிவுகள் போட்டிருந்தேன். அந்த முஸ்லீம் சம்மந்தமான பதிவுகள் சம்மந்தமாகவே அதை புத்தகமாகவே நம்ம வெளியிட்டிருக்கோம். ஏற்கனவே அந்த புத்தகங்கள் பற்றின பதிவுகள் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் குறையாம வாங்கியிருந்தீங்க. சந்தோஷம், நல்ல விஷயங்கள். அதை செஞ்சு பார்த்து ஒரு சில பேர் சக்ஸஸ் ஆச்சு, ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அதில் இருக்கிற விஷயங்கள் அடுத்தடுத்துன்னு செஞ்சு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இல்லைனாக்கா அந்த புத்தகம் நம்மள்ட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தார். அந்த புத்தகம் வந்து என்ன, முதல் பாகம் வந்து நான் அதில் ஏற்கனவே புத்தகங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தேன். சொல்லும்போது அவர் புத்தகத்தை வாங்கிட்டு, இந்த புத்தகம் 2000 ரூபாயா, ரொம்ப அநியாயமாக இருக்குது, எதுக்கு இவ்வளோ விலை போட்டு இதுங்கிறீங்க, இது உங்களுக்கே அடுக்குமா, இது வந்து பாவம் இல்லையா அப்படின்னு என்னென்னமோ நிறையா மெசேஜ்லாம் போட்டிருந்தார். அது என்னன்னாக்கா, இந்த 2000 ரூபாங்கிறது நீங்கள் உங்களுக்கு பெரிய காசாக இருக்கா என்னென்னு அது எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஆள் போட்டு எழுதும்போது அந்த ஆளுங்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும், சும்மா கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு புத்தகம் எழுத 6 7 ஆள் மேலே எழுதுகிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 10-12 நாள் ஆகிப்படுது ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் செஞ்சு பார்த்து அதை சர்ச்சு அதை எனக்கு ரிசர்ச் பண்ணி அது சக்ஸஸ் ஆன பிறகு தான் நம்ம அதை புத்தகமாகவே கொடுக்குறோம். அப்படிங்கும்போது நம்ம செஞ்சு பார்த்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆனால் தான் நம்ம எழுதுகிறோம். அப்படிங்கும்போது அதை செஞ்சு பார்க்கறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதாங்கிற சில விஷயங்கள்லாம் நான் பண்ணி பார்த்துருப்போம். அதுக்கான செலவுகள்லாம் இந்த புத்தகத்தில் தான் எடுக்க முடியும். இப்போ நிறைய பேர் புத்தகம் கொடுக்குறாங்க போகிறாங்கன்னா அதை செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆச்சா ஆகலையான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும் தான் புத்தகமாக கொடுத்துருக்கேன். என்னோடய அனுபவத்தில் சக்ஸஸ் ஆனால் தான் நான் கொடுப்பேன். சக்ஸஸ் ஆகாத இன்றைக்கி காசாகலாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. காசாகிட்டாக்கா அதுக்கு நாளைக்கு நமக்கு மதிப்பு இல்லாமல் போய்டும். அதனால் என்னன்னாக்கா நான் புத்தகத்தை வந்து என்னன்னாக்கா செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆன விஷயம் வந்து நான் புத்தகமாகவே வெளியில் கொடுத்துட்ருக்கேன். இது நிறைய பேர் என்னன்னாக்கா அவ்வளோ விலையா இவ்வளோ விலையாங்கிறீங்க. நான் என்னன்னாக்கா இதை வாங்குறோம் யாருமே வந்து தனிப்பட்ட மனிதன், சாதாரண மனுஷன் கிடையாது. எல்லாம் இந்த தொழிலுக்குள்ளே இருக்கிறவங்க தான். ஜோதிடம் பிரசனம் இந்த மாதிரி பார்க்குற ஆளுங்க தான். வரவங்கள்ட்ட மக்கள் உங்களை தேடி வர மக்கள்கிட்ட மட்டும் நீங்கள் என்ன 2000 ரூபாய்க்கு குறைஞ்சி தான் வாங்க போகிறீங்களா? வாங்குறது எல்லாம் 5000 ரூபா 10,000 ரூபா பரிகாரம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா அப்படி சொல்லி தான் வாங்குறீங்க. அப்படிங்கும்போது நம்பிக்கை உள்ள ஆளுங்க கொடுக்குறாங்க, நம்பிக்கை இல்லாத ஆளுங்க விட்டுறாங்க. அது மாதிரி நம்ம வந்து எனக்கு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க கேட்கல. எந்த புத்தகத்துக்கு உண்டான செலவு ஆள் போட்டு எழுதுனது தான் நான் கேட்குறேன். ஏன்னா இந்த புத்தகம் வந்து எல்லாருக்கும் பயனடையணும். ஏன்னா இந்த புத்தகத்தை இன்றைக்கி 2000 கொடுத்து வாங்கிட்டு நாளைக்கு 50,000 1 லட்சம் வரையும் சம்பாதிக்கிறீங்க. அதெல்லாம் நான் வந்து கேட்கவே கிடையாது. அதில் பங்கு கொடுங்க நான் கேட்க போகிறது கிடையாது. வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு மட்டும் வாங்கிக்கோங்க, வேண்டாதவங்க விட்டுடுங்க. நான் யாரையும் வற்புறுத்த கிடையாது. இது என்னாக்கா ஒரு ஆள் வந்து பண்ருட்டிலேருந்து கால் பண்ணி கேட்குறாரு, புத்தகம் வாங்கணும்னு சொல்லி கேட்குறாரு, புத்தகம் வேணுன்றாரு. திரும்ப என்னன்னாக்கா நான் யோசித்து சொல்கிறேன். யோசித்து சொல்கிறதுக்கு எதுக்கு வந்து டைம் வேஸ்ட்டு பண்ணணும்? நான் கேட்குற கேள்வி, தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு டைம் வேஸ்ட்டு பண்ணுற ஆள் யாருமே வந்து கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே இது நமக்கு போன அந்த ஃபீல்டு நமக்கு கை கொடுக்குமா, நமக்கு சக்ஸஸ் ஆகுமா, பின் விளைவுகள் எதுவும் வராமல் இருக்குமாங்கிறத யோசித்து பார்த்து அப்புறம் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நான் அவங்க அதை சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதனால எனக்கு யோசிக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டேன், இன்னும் குழப்பமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த குழப்பமாக இருக்கிறவங்க நீங்கள் குழப்பி ஏன் டைம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு அதை தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னாக்கா முஸ்லீம் மாந்திரிகம் இப்போ வந்து என்னென்னாக்கா ரெண்டு பாகமாக நம்ம கொடுத்துருக்கோம். முதல் பாகம் 2000, ரெண்டாவது பாகம் 2500ன்னு சொல்லி ஏற்கனவே பதிவுகளில் சொல்லியிருந்தேன். அதே போல் என்னன்னாக்கா நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா நல்ல விஷயங்களுக்கு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து இதை பள்ளிவாசலில் நிறைய நண்பர்கள் வாங்கியிருக்காங்க, தர்காவிலையும் சில நண்பர்கள் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் இந்த ஹிந்து நண்பர்களும் வாங்கியிருக்காங்க. எல்லாருக்குமே இது கை கொடுத்துருக்கு. அதனால் போது என்னன்னாக்கா எல்லாருக்கும் உதவுற நோக்கத்தில் நான் செஞ்சு பார்த்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும் தான் இந்த பதிவாக நான் கொடுத்துருக்கேன், புத்தகமாகவே கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் போட்ட பதிவை செஞ்சு பார்த்துட்டு நண்பர்கள் நிறைய பேர் என்னன்னாக்கா நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே நல்லது, நல்லபடியாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவுகளை பார்த்துட்டு, யூடியூப்பில் பார்த்த பதிவுகளை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சக்ஸஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படிங்கும்போது பதிவுகளில் இருக்கிற விஷயங்களே அந்தளவு சக்ஸஸ் ஆகும்போது புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள் எந்தளவு சக்ஸஸ் ஆகுங்கிறத நல்லா கொஞ்சம் கவனித்து யோசித்து பார்க்கணும். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு பேசுகிற ஆள் மட்டும் நமக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லை, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.